அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Cuddalore kitchen. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கிரில் சிக்கன் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் மசாலா அரைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வறுத்து அழகாக சூப்பராக வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொத்தமல்லி, ஜாதிபத்திரி எல்லாம் போட்டு கரெக்டாக வறுத்து வச்சுருக்கேன் லைட்டாக. இதை வந்து பொடி பண்ணிவிட்டு சிக்கனோட போட்டு பரட்டி வைக்கணும். பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி வச்சாச்சு இந்த மசாலா. இது வந்து கிரில் சிக்கன், சிக்கன் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா மணமாக அருமையாக ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சிக்கனில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், நல்லா மிதமான சூட்டில் நம்ம வறுத்து வச்சு பொடி பண்ண நம்ம மசாலாத்தூள். மசாலாத்தூள் என்னென்ன சேர்த்துன்னு நான் வந்து சொன்னேன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி இதெல்லாம் சேர்த்து தான் இதை வந்து நான் பொடி பண்ணி இது கூட இந்த கிரில் சிக்கனுக்காக இதை நான் சேர்க்குறேன். உப்பு, ஃபைனலாக பார்த்திங்கன்னா தயிர் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா மசாலாலாம் போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி சூப்பராக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மணி நேரம் இருக்கணும் இது. இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. நான் வந்து இந்த மசாலா பொடி பார்த்திங்கன்னா நிறையாவே செஞ்சு நான் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பொருளாக ஒரு மசாலா பொருள் அந்த மாரிலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் வந்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைன் ரேட்ஸ் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் நான் தூக்கி போடுறதே கிடையாது. இந்த கண்ணாடி பாட்டில்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவேன் இதெல்லாம் வச்சு. அதுமாரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் வச்சோம்னா அவ்வளோ சீக்கிரம் வீணாகவே போகாது. ரொம்ப ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வெளியில் வச்சா கூட நல்லாயிருக்கும். ஒரு 1 வீக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், கெட்டே போகாது. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிக்கன் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சதை நான் இப்போ ஃப்ரிட்ஜில் தான் வைக்கிறேன். ஒரு 5 மணி நேரம் அப்படியே நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியிருக்கிற இந்த கிரில் ஸ்டவ்வில் கீழே பார்த்திங்கன்னா மரத்தூள் போட்டுட்டு மேலே வந்து இந்த சார்கோல் போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பற்ற வச்சு விடுவோம். நெருப்பு உண்டாக்குறது விசிறிக்கு பதில் தான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். பார்த்திங்கன்னா இப்போ வந்து நெருப்பு நல்லா இதாகிடுச்சு. ஆனாலும் கொஞ்சம் நல்லா சிரமமாக தான் இருக்குது நெருப்பு உண்டாக்குறது. ஒரு வழியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சிக்கனை போடலாம்.
பார்த்திங்கன்னா அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே வச்சுருவோம்.
எண்ணெய் உடனே ஊற்றுறேன். எல்லாத்தையும் போடு. எண்ணெய் பாட்டில் அவன் எதையோ தூக்கிட்டு வந்துடும். பக்கமாக போடு நல்லா. எங்கே போடுற? அந்த இடுக்கி எடுத்துட்டு வரணும். அப்படிதான் போடு, அங்கே தான் போடு. எல்லாம் நடுவுலயே போடு. இந்த மசாலாலாம் அதில் தடை.
நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன்.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக தடவி விட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு.
இது தட்டு கழுவாம வைக்காதீங்க தட்டு.
நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த கிரில் சிக்கன் செஞ்சுட்டு நாங்கள் வந்து இதுலேயே வந்து சப்பாத்தி போட்டு சூப்பராக ரெடி பண்ணியாகுது. எவ்வளோ அழகாக சூப்பராக உப்பி வருது.
இங்கே வச்சிருக்காரு.
எவ்வளோ அழகாக சூப்பராக எங்கள் வீட்டு ரொட்டி ரெடி ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு சுவையான கிரில் சிக்கன் அண்டு சப்பாத்தி ரெண்டும் சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.